வணக்கம். ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை, பரணி நட்சத்திரம் மத்தியானம் வரைக்கும் இருக்குது. அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் வருது. இப்போ கிருத்திகை என்னைக்குன்னா கிருத்திகை நாளைக்கு தான். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கிருத்திகை ரெண்டு சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு திருதியை திதி, மூணாம் பிறை. மூன்றாம் பிறை கண்ணில் பட்டால் சந்தோஷம், படலைன்னா ஒன்றும் தப்பில்லை. நாலாம் பிறை கண்ணில் பட்டால் நாய் படாத பாடுபடுவாங்கிறதெல்லாம் பொய், உண்மை கிடையாது. அப்புறம் பொய்யினாவே உண்மை கிடையாதான்னா ஒரே விஷயத்தை ரெண்டு தடவை மாற்றி சொல்கிறது, அழுத்தமாக சொல்கிறதுக்காக. இன்றைக்கி நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 6லேருந்து 7:15 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. நட்சத்திரம் நல்லா இருக்குது, யோகம் நல்லா இருக்குது. படிப்பு சிறக்கணும்னா இன்றைக்கி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நெய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. பண்ணி பாருங்க, நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக மனது நல்ல விஷயத்திலே போய் உட்காரும். மனசு தானேங்க எல்லாம். மனசு நீங்கள் சொல்கிறத கேட்கும், புத்தி சொல்கிறத மனசு கேட்கும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நெய் தீபம் நவகிரக சன்னதியில் எப்படி இருக்க போகிறது இந்த திங்கட்கிழமை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். உங்களோட பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்திரன் எப்பவுமே உங்களுக்கு நல்லவர். அவருக்கு ஒரு மரியாதை பண்ணணும். எப்படி? வீட்டில் கோயிலில் அன்னை மகாலட்சுமிக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஓம் ஓம் வினதா தேவியே போற்றி. இந்த மந்திரம் மனசுல ஓடிட்டே இருக்கட்டும், வேலை பாட்டுக்கு வேலை நடக்கட்டும். கூடவே ஏழை சிறுவர்களுக்கு, நாய் நண்பர்களுக்கு பச்சரிசி சோறு கொடுக்க முடியுமா? ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய மனசு இன்னும் கெட்டிப்படும், அது நல்லது. அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற அசட்டு தைரியம், வரட்டு பிடிவாதம் அதிகமாக இருக்கு. குறிப்பா ரோஹிணிக்கு தொல்லைகள் அதிகம். ஏன்? ரோஹிணியினுடைய தலைவர் சந்திரன், இன்னைக்கு கிழமைக்கு தலைவர் சந்திரன். அதனால சரி, தப்பிக்கிறதுக்கு என்ன பண்றது? பிரார்த்தனை தான். வீட்டில் கோயிலில் அன்னை பராசக்திக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஓம் அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரம் மனசுல ஓடிட்டே இருக்கட்டும். இணையத்தில் பதிவிட்டு ஜெயமோகன் எழுதியிருக்கிற தெய்வங்கள் பேய்கள் தேவர்கள்னு ஒரு புத்தகம். என்னங்க பேய்கின்லாம் வருது, பரவாயில்ல படிங்க, ஒன்றும் பயப்படாது. விஷ்ணுபுரம் பதிப்பகம் கோயமுத்தூர்னு போடுங்க, நிறைய நல்ல தகவல்கள் சொல்லுவாங்க. இது பற்றிய புஸ்தகம் எங்கே கிடைக்குங்கிறது விவரம் இருக்கும், கேட்டுக்கோங்க. கூடவே ஏழை சிறுவர்களுக்கு வெள்ளை துணி, வேஷ்டி, துண்டு, கர்ச்சீஃபு, பழசு புதுசு கொடுத்து பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். ஏன்னா சந்திரன் 12 ராசிகளிலேயே உங்களுடைய ராசியில தான் அதிக பலத்தோடு அமர்வார் எப்பவுமே. அதனால தான் பொதுவாக பாருங்க, ரிஷப ராசிக்கு தில்லு அதிகம், மனோதிடம் அதிகம். ஆம், ஆனால் இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லை, அதனால தான் இதை சொல்கிறோம். அனுகூலமான எண் 2, திசை வடக்கு, நிறம் வெள்ளை.
மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, கலகறீங்க, சந்தோஷம். அப்புறம் என்ன, உங்களோட பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. என்ன, சந்திரன் எப்பவுமே உங்களுக்கு நல்லவர், அதனால அவருக்கு ஒரு மரியாதை பண்ணணும். வீட்டில் கோயிலில் விநாயக பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஓம் அத்திரி முனிவரே போற்றி, ஆங்கீரச முனிவரே போற்றி, 2 மந்திரமும் சொல்லுங்க. அது பாட்டுக்கு மனசுல ஓடட்டுமே. இணையத்தில் பதிவிட்டு பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம், நிறைய நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். காசும் பிறப்பும், என் கண்மணி தாமரை, உடையார், இப்படி ஏகப்பட்ட நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். படிச்சு பாருங்க, நல்லது. காக்காய்க்கு பச்சரிசி சோறு அல்லது பச்சரிசியே கொடுப்பதும் நல்லது. உங்களுடைய பலவீனங்கள் மறையும், குறையும். அனுகூலமான எண் 4, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற வம்பு வழக்கிற்கு பிறவி பலவீனம் என்ன, அர்த்தமற்ற பயம், அதை மாற்றணும். இன்னைக்கு அது அதிகமாக இருக்கு. வீட்டில் கோயிலில் முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஓம் ஓம் ரோகிணி தேவியே போற்றி, ரோகேஸ்வரனே போற்றி, இந்த மந்திரம் மனசுல ஓடிட்டே இருக்கட்டும். இணையத்தில் பதிவிட்டு கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருக்கிற அர்த்தமுள்ள இந்து மதம்னு 10 பாகம் கண்ணதாசன் பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது. படிச்சு பாருங்க. கூடவே நாய் நண்பர்களுக்கு பசுமாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இனிப்பா பச்சரிசியில வெல்லம் கலந்து தருவது நல்லது. சாப்பிடுமா, அது பார்த்துக்கலாம். உங்க ராசிக்கு நாதர் சந்திரன், இந்த கிழமைக்கும் தலைவர் சந்திரன். அதனால உங்க ராசியை பற்றி கடக ராசிக்கு best combination husband and wife, friendship எல்லாமே கடகம் விருச்சிகம் அல்லது கடகம் மீனம், இது ரெண்டும் ரொம்ப நல்லா இருக்கும். கூடவே கடகராசியில் பிறந்திருந்து 2 அல்லது 11 அல்லது 20 அல்லது 29 இங்கிலீஷ் தேதி ஏதாவது ஒன்றில் பிறந்திருந்து திங்கக்கிழமை நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா கட்டாயம் வெள்ளியில் முத்து பவளம் பதித்த மோதிரம் போட்டுக்கிறது நல்லது. போட்டுக்கிட்டா என்ன விதிமுறை, ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. ஆமாம், கடக ராசியாக இருந்து குடும்பத் தலைவராக இருந்தால் தெற்கு பார்த்த வாசலுள்ள வீடு ரொம்ப ரொம்ப ராசியாக இருக்கும், மறந்துடாதீங்க. சரி, அனுகூலமான எண் இன்னைக்கு 5, திசை மேற்கு, நிறம் வெள்ளை. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கு. என்ன பண்றது, வரட்டு கௌரவம் அசட்டு தைரியம் அதிகமாக இருக்கு. உங்களோட பிறவி பலவீனம். வீட்டில் கோயிலில் அன்னை மகாலட்சுமிக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஓம் ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி.
இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கட்டும். கிருதுவே போற்றி, கிருது பெரிய முனிவர், இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கட்டும். இணையத்தில் பதிவிட்டு மதிப்பிற்குரிய எஸ் ராமகிருஷ்ணன் எழுதியிருக்கிற உபபாண்டவம் புத்தகம் படிச்சு பாருங்க. கூடவே வெள்ளை அல்லிப்பூ கிடைக்குமா? அல்லிப்பூ விநாயகர் பெருமான் காலடியில் போட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது. அனுகூலமான எண் 4, திசை மேற்கு, நிறம் வெள்ளை. கன்னிராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம் 3 நட்சத்திரத்துக்கும் இன்னையோட முடியுது. ஆனால் இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு ராத்திரி 9 மணியோட முடியுது. அதுக்கப்புறம் ஜாலி கலப்பேரெல்லாம் வேண்டாம், அசு உணவு வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம். வீட்டில் கோயிலில் விநாயகர் பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஓம் ஓம் பிறை சூடனே போற்றி, பித்தனே போற்றி. யாருங்க பித்தன்? சிவபெருமான். சார் பித்தன் அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை தொகுப்பு எழுதியிருக்கார் சார், அது வேற, இது சிவபெருமான். பித்தனே போற்றி, பிறைசூடனே போற்றி. கூடவே ஏழை எளியவங்களுக்கு படிப்புக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. நோட்டு, பேனா, பென்சில், புஸ்தகம் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. காக்காக்கி பச்சரிசி போட மறந்துடாதீங்க. இன்னைக்கு சந்திராசிரமம் 3 நட்சத்திரத்துக்கும், உத்தரமா இருக்கட்டும், சித்திரையா இருக்கட்டும், அஸ்தமா இருக்கட்டும், அனுகூலமான எண், திசை, நிறம் கிடையாது. துலா ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், கலக்குறீங்க, சந்தோஷம், பிரமாதம். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, நேர்மை, நாணயம், வெளிப்படையான பேச்சு, சத்தியம், ஜெயிக்கிறீர்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம் அதிகமாகும். அப்புறம் என்ன கலக்குங்க. என்ன, சந்திரன் உங்க எதிரி, அதனால் அவருக்கு ஒரு மரியாதை பண்ணணும். அதனால தான் பாருங்க, துலா ராசி வாழ்நாள் முழுக்க எதையாவது நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அர்த்தமற்ற கவலை உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். எனவே தான் சொல்றோம், வீட்டில் கோயிலில் அன்னை மகாலட்சுமிக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஓம் ஓம் திருப்பதியே போற்றி, திங்களூரே போற்றி. இந்த 2 இடத்துலையும் சந்திரன் வழிபட்ட இடம் அது. திங்களூர் தஞ்சாவூர் திருவையாறு பக்கத்தில் இருக்கு. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். இணையத்தில் பதிவிட்டு லலிதா சகஸ்ர நாமம் படிச்சு பாருங்க. பருத்தியூர் கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதியிருக்கிறார். பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. படிச்சு பாருங்க, நல்லது. ஏழை எளியவர்களுக்கு, நாய் நண்பர்களுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இட்லி தோசை பச்சரிசியில் செஞ்சதாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த ஆப்பம் பச்சரிசியில் செய்வாங்கன்னு நினைக்கிறோம், எங்களுக்கு தெரியல, யோசிச்சுக்கோங்க. அனுகூலமான எண் 4, 6, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கு. வீட்டில் கோயிலில் அன்னை மகாலட்சுமிக்கு நெய் தீபம் போடுங்க. ஏன்? உங்க ராசியில சந்திரன் எப்பவுமே பலமிழந்திருப்பார். அதனால தான் உள்குழப்பம் உங்களுக்கு எப்பவுமே அதிகம். வெளியில காட்டிக்க மாட்டீங்க, அது வேற. எனவே கவனம்.
அன்னை மகாலட்சுமிக்கு தீபம் போடுறதோட மட்டும் பத்தாது. ஓம் ஓம் கிஷ்கிந்தையே போற்றி, கிஷ்கிந்தையே போற்றி, இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கட்டும் மனசுல. இணையத்தில் பதிவிட்டு ஜெயகாந்தன் எழுதியிருக்கிற புத்தகம் ஜெய ஜெய சங்கர படிச்சு பாருங்க. ஜெயகாந்தன் எழுதியிருக்கிற எதை படித்தாலும் நல்லது. ஆமா, படிக்கிறதே நல்லது. கூடவே ஏழை வயசானவங்களுக்கு வேஷ்டி துண்டு பழசு புதுசு கொடுங்க, ரொம்பவும் நல்லது. உங்கள் தோஷம் விலகும். அனுகூலமான எண் 2, திசை மேற்கு, நிறம் வெள்ளை. தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கலகுறீங்க. வழக்கமான முன்கோபம் இல்லை. அறிவு கூர்மை உங்களுடைய பிறவி பலம், பெருந்தன்மை உங்கள் பிறவி பலம் ஜெயிக்கிறது. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அப்புறம் என்ன, சந்திரன் உங்க எதிரி. ஏன்? உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு உடையவர். அதனால வீட்டுல கோயில்ல அன்னை மகாலட்சுமிக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஓம் ஓம் பினாகபாணியே போற்றி, பினாகபாணியே போற்றி, பிரகலாதனே போற்றி. பினாகம்ங்கிறது சிவபெருமானுடைய வில்லு. பினாகபாணின்னா சிவபெருமானை குறிக்குது, அதை உடையவன் அப்படின்னா. ஆமா, ஏழை சிறுவர்களுக்கு, காக்கைக்கு, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிக்கனம் பார்க்காம பச்சரிசி சோறு கொடுங்க, நல்லது. பச்சரிசியால செஞ்ச எதை வேணா கொடுக்கலாம், நல்லது. இணையத்தில் பதிவிட்டு மதிப்பிற்குரிய மகாகவி பாரதி எழுதியிருக்கிற விநாயகர் நான்மணி மாலை படிச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அனுகூலமான எண் 3, 6, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லைங்க. தேவையற்ற வம்பு வழக்கு இருக்குங்க. சந்திரன் வேற உங்க எதிரிங்க. அதனால வீட்டுல கோயில்ல அன்னை மகாலட்சுமிக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஓம் ஓம் அனுசுயா தேவியே போற்றி, அகத்தியரே போற்றி. இந்த 2 மந்திரம் ஓடட்டும் இணையத்துல. கூடவே இணையத்துலன்னா இதயத்துல, மனசுல, உங்க மனசு அப்படிங்கிற இணையத்துல ஓடிக்கிட்டே இருக்கட்டும். கூடவே அபிராமி அந்தாதி 101 பாட்டு கேளுங்க, படிங்க. படிக்கிறது நல்லது கேட்கிறத விட. தயவு செய்து இதை செஞ்சிருங்க. அதே மாதிரி வெள்ளை அள்ளி பூ கிடைக்குமா? விநாயகர் பெருமான் காலடியில் கொண்டு வந்து போடுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது. பிறை நிலா கண்ணுல பட்டா தீபம் காட்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லி. அனுகூலமான எண் 2, திசை கிழக்கு, நிறம் வெள்ளை. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், சிறப்பான வாழ்க்கை, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், சந்தோஷம். உங்களோட பிறவி பலமானது நிதானம் ஜெயிக்கும். என்ன, சந்திரன் உங்க எதிரி, அதனால அவருக்கு ஒரு மரியாதை பண்ணணும். வீட்டில் கோயிலில் அன்னை பராசக்திக்கு ஒரு நெய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஓம் நீலியே போற்றி, நீலியே போற்றி, நீலாதேவியே போற்றி.
இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். இணையத்தில் பதிவிட்டு மதிப்பிற்குரிய ப. ராகவன் எழுதியிருக்கிற யதி என்கிற புத்தகம் கிழக்கு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. படிச்சு பாருங்க, நல்லது. காக்காய்க்கு பச்சரிசி போட மறந்துடாதீங்க. அனுகூலமான எண் 4 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. உங்களோட பிறவி பலவீனம் கோபம், அதிக கோபம், உன் கோபம் இன்னைக்கு நிறைய இருக்க வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கு என்ன இருக்கு, அதை கொஞ்சம் சூசகமா சொல்றோம், அவ்வளவுதான். கட்டாயம் இருக்கு. எனவே பிரார்த்தனை முக்கியம். வீட்டில் கோயிலில் அன்னை மகாலட்சுமிக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஓம் ஓம் வருணனே போற்றி, வருணனே போற்றி, அருணனே போற்றி, இந்த ரெண்டு மந்திரமும் ஓடட்டும். அருணன் சூரிய பகவானோட தேரோட ஓட்டுநர், வருணன் மழைக்கு அதிபதி. ரெண்டு பேரையும் கும்பிடுங்க மனசுல. இணையத்தில் பதிவிட்டு AM Rajagopalan Kumudam பதிப்பகம்னு போடுங்க. நிறைய நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், படிச்சு பாருங்க. உறுதியாக ஏழைகளுக்கு காக்காய்க்கு பச்சரிசி சோறு, இட்லி, தோசை ஏதாவது கொடுங்க. அரிசி சந்திரனுக்குரிய தானியம், அதனால சொல்றோம். வழிபாடு செஞ்சிருங்க, நல்லது. அனுகூலமான எண் 6, திசை வடக்கு, நிறம் வெள்ளை. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை 6லிருந்து 7:15. இன்னைக்கு மூணாம்பரை. மூணாம்பரை தேடி போய் நல்லா பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. கண்ணில் பட்டா பிரார்த்தனை பண்ணிங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு பரணி நட்சத்திரம், அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. கடகராசியா இருந்தீங்கன்னா 2ஆம் தேதி அல்லது 11ஆம் தேதி அல்லது 29ஆம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா, திங்கக்கிழமையும் பிறந்திருந்தீங்கன்னா தயவு செய்து முத்து மோதிரம் கூடவே பவளம் பதிச்ச மோதிரம் போட்டுக்கிறது நல்லது. எனவே இதை செஞ்சிருங்க. உங்களுக்கு தெற்கு பார்த்த வாசல்ல வீடு சூப்பராக இருக்கும், மறந்துடாதீங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, சார் எங்களுக்கு தெரியாதா, திங்கக்கிழமைக்கு அடுத்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சொல்கிறோம். கிருத்திகை நட்சத்திரம், செவ்வாய் கிருத்திகை, செவ்வாய் சஷ்டி, இதெல்லாம் வர்றது ரொம்ப விசேஷம். நாளைக்கு முருகப்பெருமானை முறையாக வழிபட்டால் பூமி, வீடு, சொத்து, சுகம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் குறையும். அதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க.